விருச்சிகம் தோற்றம். விருச்சிக ராசிக்காரரின் கைகள் மெலிந்து காணப்படும். கையில் மேல்புறம் அதிக ரோமம் இருக்கும். இடுப்பு, மூக்கு அல்லது கை விரல்கள் மீது மச்சம் காணப்படும். விருச்சிகம் சொத்து. விருச்சிக ராசிக்காரர்களின் ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆனால் அதற்கு கடின உழைப்பு அவசியம். செலவை குறைப்பது நல்லது. எந்த காரியத்தையும் முழுவதுமாக முடித்தால் பண வரவு நிச்சயம். எங்கே சென்றாலும் அங்கிருந்து பணம் வரும். பணவரவால் மகிழ்ச்சி காண்பார்கள். விருச்சிகம் வேலை. எந்த துறையில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் புகழ் பெறுவர். இவர்களது வெற்றி குறித்து ஜாதகத்தை வைத்தே தீர்மானிக்க இயலும். எந்த வேலை செய்தாலும் பணம் கிட்டும். நல்ல மனதுடன் பணத்தை செலவழிப்பதே இவர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பாக அமையும். கலை ரசனை மீது ஆர்வம் இருப்பதால் அதிலும் புகழ் பெற வாய்ப்புண்டு. மருத்துவத்தில் பெரிய இடத்தை பிடிக்க வாய்ப்புண்டு. கிராமம் அல்லது நகரத்தின் மத்தியப் பகுதியில் வசிப்பது அல்லது வடக்கு திசையில் வசிப்பது, தெற்கு திசையை நோக்கிய வாசல் அமைந்த வீட்டில் வசிப்பது நல்லது. கடல், ஆறு, நீர்நிலைக்கு அருகே வசிப்பது உகந்தது. கிணறு உள்ள வீட்டில் இருப்பதும் நல்ல பலனைத் தரும். விருச்சிகம் காதல் உறவு. விருச்சிக ராசிக்காரர்கள் காதலை விரும்புவர். தான் காதலிப்பதை விட தன்னை காதலிப்பதையே அதிகம் விரும்புவர். தான் பழகுபவர்களிடல் உள்ள எல்லா நல்ல குணத்தையும் கற்றுக்கொண்டு ஒரு சிறந்த மனிதராக இருப்பார். பெண்களை பார்ப்பதை விட பெண்கள் தன்னைப் பார்க்க வேண்டும் என்று எண்ணுவதால் இவருக்கு காதல் என்பது எட்டாத கனியாகும். இவர்களது வயது ஆகஸ்டு ஆகஸ்டு காதல் எண்ணம் அதிகரிக்கும். தன்னையே விரும்புபவராகவும் ஒரு சில நேரங்களில் தன்னையே வெறுப்பராகவும் இருப்பார். டோட் எப்போதும் உற்சாகமாக இருப்பார். காதல் மற்றும் தாம்பத்திய வாழ்க்கையை முற்றும் உணர்ந்தவராக வாழ்வார். இளமை பருவத்தில் சிறிது தடுமாறினாலும் தனது ஆழ்ந்த சிந்தனையால் தடுமாற்றத்தில் இருந்து விடுபடுவார். துணையை சந்தேகிக்கும் குணம் இருக்கும். இவர்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருப்பர். விருச்சிகம் விருப்பங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் புதிய பொருட்களை அதிகம் விரும்புவர். நவீன வகையிலான ஆடை, அணிகலன்களை விரும்பி அணிவர். புதிது புதிதான உணவு வகைகளை விரும்பி உண்பர். விருச்சிகம் பிசினஸ். விருச்சிக ராசிக்காரர்கள் புதிதாக கண்டுபிடிப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். மருத்துவம், மின்சார பொருட்கள் விற்பனை, மின்சாரம் தொடர்பான வேலை, ரசாயனம் தொடர்பான வேலைகள் செய்வது உகந்தது.
வெளிநாட்டு வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதியில் இவர்களுக்கு நிச்சயமாக சிறப்பான லாபம் கிடைக்கும். விருச்சிகம் குணம். சாமர்த்தியசாலியாக திகழும் விருச்சிக ராசிக்காரர் சுய மரியாதையை விரும்புபவர். ஆத்மார்த்தமான பணிகளை செய்வார். மிகவும் நம்பிக்கையானவர். தன்னை நம்பி வந்தவர்களுக்காக எதையும் செய்வார். எந்த ஒரு பொருளையும் உபயோககரமாக மாற்றும் திறமைசாலி. யாரையும் மன ரீதியாக பார்ப்பார். கொடுக்கும் மனப்பான்மை உண்டு. எந்த ஒரு காரியத்தையும் நல்ல கண்ணோட்டத்திலேயே பார்ப்பார்கள். யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டார்கள். குடும்பத்தார் மீது அதிக அன்பு காட்டுவார்கள். எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்வர். மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் தெளிவுபடுத்துவதிலும் இவரை விட சிறந்தவர் யாரும் இல்லை. விருச்சிகம் அதிர்ஷ்ட கல். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மஞ்சள், கரும்பச்சை ஆகியவை அதிர்ஷ்ட நிறங்களாகும். விருச்சிகம் நட்பு. கடகம், சிம்மம், மேஷம், தனுசு, மீன ராசிக்காரர்களுடன் நல்ல நட்புறவு இருக்கும். துலாம், தனுசு, மேஷ ராசிக்காரர்களுடனான உறவு சுமாராகவே இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடன் விரோதம் ஏற்படும். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுடன் எப்போதும் சண்டை போடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடன் ஒத்து வராது. விருச்சிகம் இல்லற வாழ்க்கை. விருச்சிக ராசிக்காரர் தனது துணையை மிகவும் விரும்புவர். தனது துணையை ஒரு காதலர் காதலியைப் போல பாவித்து காதல் வாழ்க்கை வாழ்வர். தனது துணையை எல்லா விதத்திலும் திருப்தியாக வைத்திருப்பர். இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அன்பு செலுத்தி மிகச் சிறந்த காதல் வாழ்வை அனுபவிப்பர். விருச்சிகம் அதிர்ஷ்ட கல். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பவழம் அதிர்ஷ்ட கல்லாகும். இதனை தங்க மோதிரத்தால் பதித்து அணிய வேண்டும். விருச்சிகம் கல்வி. மருத்துவம், ஜோதிடம், விஞ்ஞான், வணிகம், சட்டத்துறை உள்ளிட்ட கல்வியில் சேரலாம். விருச்சிகம் வீடு குடும்பம். விருச்சிக ராசிக்காரர்கள் உறவினர்களுடன் அதிகம் பழக மாட்டார்கள். சுதந்திரமாக வாழ விரும்புவர். மற்றவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டார்கள். நண்பர்கள் மற்றும் பிடித்தவர்களின் ஆலோசனையை மட்டுமே கேட்பர். வாழ்க்கையில் கண்டிப்பாக நீதிமன்ற விவகாரம் அல்லது மற்றவர்களை நம்பி ஏமாற வாய்ப்புண்டு. அதிகமாக நம்புவதால் ஏமாற்றம் அதிகம் இருக்கும். விருச்சிகம் அதிர்ஷ்ட எண். விருச்சிக ராசிக்கு ஒன்பது அதிர்ஷ்ட எண்ணாகும். ஒன்பது இன் கூட்டு எண்களாக ஒன்பது, பதினெட்டு, முப்பத்தாறு போன்றவையும் சுபம். ஒன்று, இரண்டு, மூன்றாம் சுபம். ஆறு, எட்டு பரவாயில்லை. நான்கு, ஐந்து, ஆறு அசுபம்.
விருச்சிகம் பலவீனம். எல்லா விஷயங்களைப் பற்றியும் தெரிந்து வைத்திருப்பதால் பல பிரச்சினைகள் ஏற்படும். எப்போதும் விரோதம் பாராட்டுவர். ஒருவர் மீது கோபம் வந்துவிட்டால் அவரை மன்னிக்கவே மாட்டார். பார்க்க மட்டுமே அமைதியாக இருப்பார். ஆனால் உள்ளுக்குள் கோபக்காரர். தனக்கு கெடுதல் செய்வரை பழி வாங்கும் குணம் கொண்டவர். உபாயம் ஹனுமான் நாமம் சொன்னால் கஷ்டம் நீங்கும். ராமரை வழிபடுதலும் நலம். துணி, கோதுமை, பூக்களை தானமாக வழங்கலாம். விருச்சிகம் பண்பியல் தொகுப்பு. எந்த பிரச்சினையையும் போராடி வெல்வார். ஒவ்வொரு தோல்விக்குப் பின்னும் நிச்சயம் வெற்றி கிட்டும் என்ற எண்ணம் கொண்டவர். நேர்மறை சிந்தனையாளர். யாரேனும் அவமரியாதையாக பேசிவிட்டால் அவர்களை அசுரனைப் போல பாவிப்பார். யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டார். கடின உழைப்பாளி. காரியத்தை முடிக்காமல் உறங்க மாட்டார். நண்பர்களை அதிகம் விரும்புபவர். யாரையும் எளிதில் நம்புபவர். எதையும் முடிவு செய்துவிட்டால் முடிக்காமல் விட மாட்டார்கள். எளிதில் மகிழ்ச்சி அடைபவர்களாகவும் துக்கம் கொள்பவர்களாகவும் இருப்பர். இவர்களை சுற்றி உள்ளவர்களை எப்போதும் சந்தோஷமாக வைத்திருப்பர். எதையும் செய்வதற்கு முன் யோசித்து முடிவெடுப்பார். இவர்களுக்கு எதிரிகள் அதிகம் இருப்பார். ஆனால் எதிரிகளால் இவர்களை ஒன்றும் செய்ய இயலாது. நல்ல ஆசானாக இருப்பார். எதையும் எளிதில் கற்றுக்கொள்வார். படைப்புகளில் அதிக ஆர்வம் கொண்டவர். விருச்சிகம் உடல் ஆரோக்கியம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதாரண உடல்நிலை இருக்கும். இரத்த தொடர்பான வியாதிகள் ஏற்படலாம். கெட்ட பழக்க வழக்கங்களினால் உடல் பாதிக்கும். அல்சர், பலவீனம், மயக்கம் போன்ற வியாதிகள் ஏற்படலாம். ஹர்னியா, பெண்களுக்கு ஏற்படும் வயிற்றுவலி, கபம், டியூமர் ஆகியவையும் குறைந்தபட்சம் வர வாய்ப்புண்டு. நோய்களை தவிர்க்க இரத்த சுத்திகரிப்பு செய்யும் உணவுகளை உண்ண வேண்டும். விருச்சிகம் அதிர்ஷ்ட நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் பார்வை இருக்கும். இதனால் இவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமாகும். இவர்களுக்கு திங்கட்கிழமையும் புதன்கிழமையும் சுபம். ஞாயிற்றுக்கிழமையில் பணவரவு இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களில் எந்த நல்ல காரியத்தையும் செய்ய வேண்டாம்.